சிவகாமி சொல்றாங்க, அம்மா போனை கொண்டு வந்து அவர் கொடுக்க போறாரு, எல்லா விஷயம் தெரிய போகுது, அப்படிதான் நம்ம மாட்ட போறோம், உண்மை எப்படி இருந்தாலும் வெளியே வரத்தான் போகுது. ஏ சிவகாமி கொஞ்சம் பேசாம இருடி, வரட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு மங்கா சொல்றாங்க. கரெக்டா சந்திரசேகர் போனை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பாருமா ஏதாச்சும் தெரியுதானே அப்படின்னு சொல்லி அவங்களும் போனை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. அப்பா அம்மாக்கும் எந்த காலும் கௌசல்யா அக்கா பண்ணவே இல்லை, அதே மாதிரி அம்மாவும் கௌசல்யா அக்காவுக்கு எந்த காலுமே பண்ணலப்பா, அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசனை பண்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்கப்பா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்பை எடுத்து ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த வாட்ஸ்அப்ல எதுவுமே இல்லை. அப்பா வாட்ஸ்அப்ல யாரோ டெலீட் பண்ணியிருக்காங்கப்பா, ஏதோ கௌசல்யா அக்கா அனுப்பிச்சிருக்காங்க, அதை வந்து யாரோ டெலீட் பண்ணியிருக்காங்க. அம்மா தான் பண்ணியிருப்பாங்களோ? இல்ல இல்லப்பா, அம்மா பண்ணல, எனக்கு நல்லாவே தெரியும், அம்மா பண்ணியிருக்க மாட்டாங்க, வேற யாரோ தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் போதே சிவகாமி மங்காவை பாக்குறாங்க. மங்கா சொல்றாங்க, எத்தனை வேலையை செஞ்சிருக்கோம், இந்த வேலையை நாங்க பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப நீ தான் இதை பண்ணணுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. சிவகாமி ஒரு விஷயத்த நினைச்சு பாக்குறாங்க. கஸ்தூரியோட போட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க அன்பரசி. அப்போ சிவகாமி வர்றாங்க. இங்க பாரு, இனிமேல் கவலைப்படுறதை எல்லாத்தையுமே விட்டுரு, நீ இனிமேல் சந்தோஷமா இருக்கணும், உன்னை நான் பத்திரமா பாத்துக்குவேன், உன் வாழ்நாள் முழுவதும் நீ சந்தோஷமா மட்டும்தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே ஓடி போய் கட்டி புடிச்சுக்கிறாங்க அன்பரசி சிவகாமிய. அப்போ சிவகாமி கிட்ட அன்பரசி சொல்றாங்க, நீங்க சொல்றது எல்லாமே மனசார சொல்லல, பொய் சொல்றீங்க, நீங்க நடிக்கிறீங்கன்னு தான் எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் நீங்க சொல்றது ஒரு ஆறுதலா தான் இருக்கு, இல்ல நான் பொய் சொல்லல, நடிக்கவும் இல்ல, உண்மைதான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. அதுக்கு அன்பரசி சொல்றாங்க, சரி உண்மைதான் சொல்றீங்கன்னா ஏன் அம்மாக்கு இது நடந்ததுக்கு யார் காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவகாமி சொல்றாங்க, இங்க பாரு, தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா தண்டனை அனுபவிப்பாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சிவகாமி சொன்னாங்கல்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஏ சிவகாமி என்னடி அப்படி ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருக்க அப்படின்னு மங்கா கேக்குறாங்க. இந்த பிளாஷ்பேக் அப்படியே முடியுது. அம்மா எப்படி இருந்தாலும் கௌசல்யா உண்மையை சொல்லத்தான் போறா, பேசாம நான் சொல்லிட்டுமா உண்மைய? ஏ என்னடி லூசாட்டி உனக்கு, நீ சொன்னேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், அதெல்லாம் ஒன்னும் சொல்ல வேண்டாம், இல்லம்மா நான் உண்மையை சொல்லத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. பேசிட்டு இருந்தவங்க எல்லாருமே அப்படியே சிவகாமியை பாக்குறாங்க. ஆமா நான் தான் காரணம், கஸ்தூரி சாகிறதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு, அதே மாதிரி கௌசல்யா இப்படி இருக்கிறதுக்கு காரணமும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலதான் ஃபுல் தப்பும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இது எல்லாத்தையுமே பண்ணினேன் அப்படின்னு சொன்னோடனே மங்கா சொல்றாங்க, இல்ல இல்ல அவ உளறிட்டு இருக்கிறா, கொஞ்ச நாளாவே அவளுக்கு புத்தி சரியில்லை, என்னென்னமோ உளறிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பயங்கர கோவம் வந்துருது சந்திரசேகருக்கு. பலார் பலார்னு கன்னத்துல அரையிறாங்க. இப்படி பண்ணிட்டியடி துரோகி அப்படின்னு சொல்லி கன்னத்துல அரையிறாங்க. அன்பரசி கேக்குறாங்க, நாங்க ரெண்டு பேரும் என்ன துரோகம் உங்களுக்கு நாங்க செஞ்சோம், எதனால இப்படி பண்ணீங்க, நாங்க தான் சொத்து எதுவுமே வேண்டான்னு சொன்னோமே, அப்புறம் எதுக்கு இது மாதிரி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னு அவங்களும் கேக்குறாங்க. பாட்டி திட்டுறாங்க, விஸ்வா திட்டுறாரு, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சும் கூட பார்க்கலாம் ஆண்டி அப்படிங்கிறாரு. பாட்டி சொல்றாங்க, இன்னும் எதுக்குடா அவளுக்கு கரிசனை காமிச்சிட்டு இருக்க, முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணு சந்திரா. இல்லம்மா அவளுக்கு போலீஸ்ல எல்லாம் கூப்பிட்டு உள்ள ஹேண்ட் ஓவர் பண்ணவே கூடாது, என் கையாலேயே அவளை கொல்லணும், அப்பனாதான் என் மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க, நீ கொண்டுட்டு அந்த பாவத்தை நீ ஏத்துக்கணுமா, போலீஸ் பாத்துக்குவாங்க, நீ போலீஸ்க்கு கால் பண்ணுடா. இல்லம்மா இவளை நானே தான் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் சொல்றாரு. அதுக்கு மங்கா சொல்றாங்க, இல்ல இல்ல இது எல்லாமே நான் தான் செஞ்சேன், இது செஞ்சதுக்கு காரணமே அனன்யா செல்லம் விஸ்வாவை விரும்பினா அவளை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா, அதனாலதான் இது எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ச்சே உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. மாப்பிள்ள கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க மாப்பிள்ள, நான் தான் செஞ்சேன், உங்களுக்கு இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்ல, என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிடாதீங்க, அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு முதல்ல நான் போட்டு தள்ளுறமா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்துட்டு வந்து சிவகாமி வயிற்றுலேயே சொருகிறாரு. பயங்கர சத்தம் போடுறாங்க சிவகாமி. அப்படியே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பிளாஷ்பேக்கு நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க சிவகாமி. உண்மையை சொன்னா இதெல்லாம் நடக்கும்னு. மங்கா சொல்றாங்க, என்ன சிவகாமி நீ பாட்டு ஏதோ ஒன்று யோசனை பண்ணிட்டு இருக்காமா, நான் பேசாம உண்மையை சொல்லிட்டுமா, நீ கொஞ்சம் பேசாம இருடி, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மங்கா. அதுக்குள்ள பாட்டி சொல்றாங்க, நம்ம எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும்னா கௌசல்யாட்ட போய் கேட்டோம்னா தான் தெரியும், அதனால வா போலாம், எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்றாங்க. வாங்கம்மா போலான்ட்டு அங்கிருந்து எல்லாரும் போயிடுறாங்க. அப்போ சிவகாமி சொல்றாங்க மங்கா கிட்ட, எல்லாரும் போன பின்னாடி தான் இந்த விஷயத்த சொல்றாங்க. அம்மா எப்படியும் கௌசல்யா உண்மையை சொல்லத்தான் போறா, போலீஸ் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணதான் போகுது, தண்டனையை அனுபவிக்க தான் போறோம். ஏன் சிவகாமி இப்படியே சொல்ற, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஒருவேளை அவ கோமாக்கு போயிருந்தானா, இல்ல உண்மையை சொல்லாமையே போய் சேர்ந்துட்டானா, இப்படி நடந்ததுன்னா நமக்கு தானே சாதகமா அமையும், பொறுத்திருந்து பார்க்கலாம் இரு சிவகாமி. அம்மா நீ சொல்றதெல்லாம் சரி, அப்படி மீறி கௌசல்யா உண்மையை சொல்லிட்டான்னா நான் சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருவேன், தண்டனையை அனுபவிப்பேன். ஒருவேளை கௌசல்யா உண்மையை சொல்லலைன்னா நான் அன்பரசிக்கு வாழ்நாள் முழுவதும் அம்மாவா இருப்பேன், நான் நல்லவளா மாறிட்டேம்மா, நல்லவளா தான் இனி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க. இவ எப்படி இப்படி நல்லவளானா அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கிறாங்க மங்கா. அடுத்தது வசந்த காமிக்கிறாங்க. வசந்த் என்ன பண்றாருன்னா ஒருத்தருக்கு கால் பண்றாங்க. ஆக்சுவலா எங்க கால் பண்றாங்கன்னா கௌசல்யா படுத்திருக்காங்க பாருங்க ஹாஸ்பிட்டல், அங்க இருக்க ஒரு நர்ஸுக்கு கால் பண்றாங்க. நான் சொன்ன விஷயத்துல எல்லாம் ரெடி பண்ணிட்டியா சார்? எல்லாம் பக்காவா ரெடியா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும் சார், நான் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன். சரி சரி, என் அம்மா அப்பாலாம் அங்க வர்றதுக்குள்ள அந்த வேலையை கச்சிதமா முடிச்சிரு, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா என்னன்னா கௌசல்யாவை போட்டு தள்ள சொல்லிட்டாரு வசந்த், அதனாலதான் அவங்கள போட்டு தள்ளுறதுக்காக தான் அங்க போயிட்டு இருக்காங்க அந்த நர்ஸும். இதுல வேற இவங்க பேசிட்டு இருக்கப்போ மூர்த்தி கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்னடா இது, அப்பா வேற சும்மா கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா சொல்லுங்கப்பா, ஏன்ப்பா கால் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஒண்ணும் இல்லப்பா, நான் கௌசல்யாவை பாக்கிறதுக்காக நாங்க வந்துகிட்டு இருந்தோம், கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நான் வந்து மெக்கானிக் சொல்லியிருக்கேன், அவர் வந்துட்டு இருக்காரு, அதுக்குள்ள உனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லலாம் தான் நான் கால் பண்ணணும்டா அப்படின்னு. சரிப்பா ஒன்றும் இது இல்லை, நீங்க வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன். அதெல்லாம் வேண்டாம்டா, நாங்க முன்னாடி ஆட்டோ பிடிச்சி போயிடறோம்டா. அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா எதுக்காகனா இப்பதான் போறாங்க, இவங்க போயிட்டாங்கன்னா வேலையெல்லாம் கெட்டு போயிடும், அதனால வேண்டாம்ப்பா நான் வர்றேன், வேலையெல்லாம் முடிச்ச பின்னாடி அவங்கள அனுப்பிச்சு விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு என்ன பண்றாருன்னா, அப்பா இல்லைப்பா ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் வந்துடுவேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஆல்மோஸ்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம்டா, ஒரு ஸ்ட்ரீட் நேம் வசந்த் சொல்லி அந்த ஸ்ட்ரீட்டை தான் வழியாக வந்துட்டு இருக்கேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மூர்த்தியும் பத்மா பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. என்னாச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, அவன் வர்றானாமா, இல்லைங்க நம்ம ஆட்டோ பிடிச்சி போயிடலாம், அங்கே அவளுக்கு என்னாச்சோ ஏதோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்க. கவலைப்படாத பத்மா, சாவியா மெக்கானிட்ட கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ சொல்றீங்க போங்க அப்படின்னு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம சிவகாமியை காமிக்கிறாங்க. சிவகாமி ஒரே யோசனையிலே இருக்காங்க. அம்மா வேற சொன்னாங்க, இந்த வசந்த் ஏதோ கௌசல்யா பண்ண போறதா என்னதையாச்சும் பண்ணி வச்சிட போறோம், நம்ம உடனே அவனுக்கு கால் பண்ணி எதுவும் பண்ணிராதா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா உடனே வசந்துக்கு கால் பண்றாங்க. என்ன சிவகாமி மேடம், நீங்க என்னமோ திருந்திட்டீங்களாமா, ரொம்ப நல்லவங்களாயிட்டாமா, ஏங்க மேடம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க திருந்தினீங்கன்னா நம்ம எல்லாருமே மாட்டுவோம், அப்புறம் அந்த சொத்தெல்லாம் என்ன ஆகுறது, உங்களுக்கு எப்படி கிடைக்கும், அதுவும் இல்லாம உங்க ஒரே பொண்ணு அனன்யாவோட வாழ்க்கையும் நீங்க நினைக்கலையா? இங்க பாரு வசந்த், எனக்கு அனன்யாவும் சரி அன்பரசி ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நான் தப்பு செஞ்சது என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு, அதனால நான் இனிமேல் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், நீயும் அவளை ஒன்றும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சிவகாமி. நீங்க எதுக்காக இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது மேடம், நீங்க கவலைப்படாதீங்க, கௌசல்யா ஏதாச்சும் சொல்லிட்டானா நீங்க மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லி தான் பயப்படுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், நீங்க ஒண்ணுமே கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு வசந்த். அடுத்த சீனே பாத்தீங்கன்னா அந்த நர்ஸ் வந்து கௌசல்யா இருக்கிற ரூமுக்கு போறாங்க. கௌசல்யா முழிச்சுதான் இருக்காங்க. இவங்க தலகாணியை புடுங்குறாங்க. அவங்களும் என்னடா இது தலகாணி எடுக்கிறாளேன்னு பார்க்கும்போது அவங்க முகத்துல வச்சு அமுத்த போறாங்க. அமுத்த விட மாட்டேங்கிறாங்க கௌசல்யாவும். இருந்தாலும் தலகாணியை வச்சு அமுத்திக்கிட்டு இருக்காங்க நர்ஸ். இதோட இந்த எபிசோட் முடியுது.